அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மெசேஜ் வந்தது, யூடியூப்ல ஒரு கமெண்ட் வந்தது. அது என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு மனைவி கேட்குற, ஒரு மனைவி அவங்க என்னோட கணவனின் நடவடிக்கை சரியில்லை, அது என்னன்றது எனக்கு என்ன காரணன்றது எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எனக்கு அனுப்புகிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா, இந்த கணவன் மனைவியோட இந்த பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கு நிறைய உலமாக்கள் இருக்கின்றன. அதுக்கு நிறைய சபை இருக்குது, கவுன்சிலிங் இருக்குது இல்லையா? இது நிறைய இடங்களில் நம்ம போய் டைரெக்டாக போயிட்டு நம்ம போய் சந்திச்சு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அனுபவத்தை வந்து அதை வச்சு அவங்க வந்து யார் மேலே வந்து தவறு இருக்குது அதை நியாயப்படுத்தி கணவன் மனைவியோட சின்ன பிரச்சனையாக இருக்கும், அது பெருசாக இருக்கும், அது சுலபமாக முடித்து உங்கள் பிரச்சனையை கண்டிப்பாக வந்து சுலபமாக முடிச்சு கொடுத்துருவாங்க. இருந்தாலும் என்னோட கருத்தை நான் சொல்கிறேன். இப்போது கணவன் மனைவியோட பிரச்சனையை சொல்லும்போது நம்ம ஒரு பக்கத்தை மட்டும் ஒரு சாரார், ஒரு மனைவியின் சாராரை மட்டும் நம்ம கேட்க முடியாது, கணவனின் சாராரை நம்ம கேட்கணும். என்னங்க பிரச்சனை, என்ன ப்ராப்ளம், ஏன் நீங்கள் வந்து அவங்களோட விஷயங்கள் சொல்லும்போது சொல்கிறாங்க, என்னோட கணவனுக்கு அலுவலகம் 5 மணிக்கே முடிஞ்சிடுது, 5 மணிக்கே முடிஞ்சிடுது, ஆனால் அவர் வீட்டுக்கு வர்றது 8-9 மணி ஆகுது. ஆஃபீஸில் கேட்டால் எனக்கு வேலை இருக்குது வேலை இருக்குது, மேனேஜர்கிட்ட கேட்டாலும் வேலை ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. ஆனால் அவர் ஆஃபீஸ் டைமிங் 5 மணி தான். அப்போ நான் கொஞ்சம் இதை வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம ரெண்டு பேர் நேரில் போய் சந்தித்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து என்ன பிரச்சனை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான் இல்லையா? இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவியின் உறவு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். எப்பவுமே பாசத்தோடும் நேசத்தோடும் அன்போடும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுக்கமான ஒரு நிலையில தான் எப்பவுமே கணவன் மனைவியோட வாழ்க்கை இருக்கும். கொஞ்சம் கூட நூல் விட்டுறக்கூடாது, கேப் விழுந்துடும். இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயம் விஷயங்களை வச்சு நான் சொல்றேன், சில அனுபவங்களை எனக்கும் ஏற்பட்டது நான் சொல்றேன். திருமணம் ஆன அந்த நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 வாட்டி கால் பண்ணுறது, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, I love you, I love you, love you, love you so much, me too அப்படின்னு சொல்லி நிறைய சேட்டிங்கு, கால் பண்ணி கேட்குறது, இது எல்லாமே நடக்கக்கூடிய விஷயங்கள். இது ஹலால் தான். அவங்க திருமணம் ஆயிடுச்சு, அவங்க வந்து அவங்களோட லவ்வை வந்து ஷேர் பண்ணுறாங்க, அன்பை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்கிறார்கள். இது வந்து இஸ்லாத்தில் ஹலால் தான். இதை பற்றி நம்ம பெருசாக பண்ண போகிறது கிடையாது. இது வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பண்ணிக்கிறது வந்து ஹலால் தான். வெளிப்படையாக 4 பேர்கிட்ட காமிச்சு பண்ணுறது ஹராம். சரி, நாளாக நாளாக ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே எங்க விரிசல் ஏற்படுது பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த கணவன் மனைவி அந்த கணவனுக்கான அந்த இடத்த வந்து பிள்ளைகளை வந்து பெற்றுக்கொள்ளும் பொழுது கணவனோட வந்து அந்த அந்த என்ன சொல்றது, அந்த இறுக்கத்தை வந்து கொஞ்சம் விலகுது. அங்கதான் வந்து சில விஷயங்கள் வந்து சில சில தவறான விஷயங்களும் சில தவறான எண்ணங்களும் ஆணுக்கு வரக்கூடிய முதல் விஷயமே அதுதான் இல்லையா? இப்போ வந்து குழந்தை வந்துருச்சு, குழந்தைய பார்க்கணும், குழந்தைய கவனிக்கணும், குழந்தைய இது மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஒரு தாய்க்கு, தகப்பனுக்கும் பொறுப்பு தான். ஆனால் அதிகபட்ச பொறுப்பு தாய்க்கும் உள்ளது. பாலாட்டணும், சீராட்டணும், தூங்க வைக்கணும், சாப்பிட வைக்கணும், இவ்வளோ கஷ்டங்களை அவங்க வந்து எதிர்பார்க்க நிலையிலும் கூட. ஆனால் மனைவி, நீங்கள் ஒரு விஷயத்தை மறந்துறீங்க, நீங்கள் உங்கள் கணவனை திருப்திப்படுத்தினால்தான் சொர்க்கம் செல்ல முடியும். உங்கள் கணவனை நீங்கள் திருப்திப்படுத்தினால்தான் சொர்க்கம் செல்ல முடியும். இதை நீங்க மறந்துடுறீங்க. எங்க சும்மா இருங்க, குழந்தை தூங்குறாங்க, குழந்தைய பார்த்துக்குவாங்க. இங்க குழந்தை கொடுத்தவன் கணவன் தானே, அல்லாவோட ரூபத்துல, அல்லாவோட உதவியில. நவுதுபில்லா, அல்லாவோட உதவியால தான் நம்ம குழந்தையை பெற்றோம். ஒரு கணவன் வந்து கணவன் ரூபத்துல வந்து குழந்தைங்க பெற்றெடுக்கும் பொழுது அந்த சந்தோஷத்தை கொடுத்தது கணவன் தானே. அந்த நிலையை ஏற்படுத்தினது கணவன் தானே, அல்லாவோட உதவியால். ஹைர். இப்போ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அவனுக்கு கணவனுக்கு பார்க்கறான், என்னடா இது, நம்ம மனைவி முன்ன மாதிரி இல்லையே, நம்மகிட்ட உட்காந்து அன்பா பேசுறது இல்லையே. இந்த மொபைல், இந்த செல்போன், இதுதான் மிகப்பெரிய ஒரு துஷ்மன், மிகப்பெரிய ஒரு எதிரி இந்த மொபைல் தான். மெயினா கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய முதல் விரோதி ஷைத்தான் வந்து மொபைல் ஃபோன் தான். கணவனும் பக்கத்துல உட்காந்துருப்பாங்க, மனைவியும் பக்கத்துல உட்காந்துருப்பாங்க, ரெண்டு பேருமே பக்கத்துல பார்த்து உட்காந்துருப்பாங்க. ஆனா தனித்தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவர் வந்து ஃபேஸ்புக்கோட ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருப்பாரு, இவர் வாட்ஸ்அப்போட ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. இது எல்லாமே பக்கத்துல பக்கத்துல, அறை ஒன்று தான், அறை ஒன்று தான், பெட்ரூம் ஒன்று தான். ஆனா இவங்களோட நிலைகள் வந்து வேற. அதை நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நம்ம முறையை நம்ம அந்த கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி கணவனை மதிக்கணும், எப்படி மனைவியை வந்து அன்பா பார்த்துக்கணுன்றது ஒரு சபக, ஒரு பாடத்தை வந்து நம்ம ஒரு வாட்டி போய் அந்த பாடத்தை நம்ம படிச்சிட்டோம், அந்த ஹதீஸுங்களை நம்ம கேட்டுட்டோம், அந்த வாழ்க்கை முறையை நம்ம பார்த்துட்டோம், படிச்சிட்டோம்னா மனுஷன் தெரிஞ்சிடுவான். அந்த கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையை நம்ம வந்து ஒரு தடவையாவது படிச்சு பார்க்கணும். என்ன ஒரு பாசம், என்ன ஒரு அன்பு. அதாவது வந்து ஐஷா ரலியல்லாஹு வந்து ஐஷா அம்மையார் வந்து ஒரு கவிதை மாதிரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கவிதை மாதிரி என்ன சொல்லுவாங்க, எல்லாரோட சூரியனும் பகல்ல தான் வந்து உதிக்குது, ஆனா என்னோட சூரியன் வந்து இஷாக்கு அப்புறம் தான் உதிக்குது.
அவ்வளோ பிரகாசமா இருக்கு. இது எல்லாமே ஒரு என்ன ஒரு சந்தோஷமான ஒரு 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 அன்பான ஒரு ஒரு விஷயத்தை வந்து எப்படி வந்து பகிர்றாங்க ஆயிஷா அம்மையார். சுப்ஹானல்லாஹ். அன்பால பிணைந்து, அன்பால அன்பை காட்டி பாசத்தை பிணைந்து, அதுதான் வந்து கணவன் மனைவியோட வாழ்க்கை. இது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நீங்க ஒதுக்கிறீங்க உங்க கணவனை, உங்க மனைவியை நீங்க ஒதுக்கிறீங்க. அழகா இருக்கிற வரைக்கும் அந்த மனைவியை பேசுறது, கொஞ்சுறது, அவகிட்ட அன்பா நாலு வார்த்தை பேசுறது, கொஞ்சம் குழந்தையெல்லாம் பெற்றது அளவு குறையும் போது அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுது, வேற நபரோட இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. இதுவும் ஒரு ரீசன், இதுவும் ஒரு காரணம். அலுவலகத்துல மனைவியை பார்த்தா வீட்டில் வந்து அவளோட கோலத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது அவள் கோலத்தை பார்த்து நைட்டியோட அப்படியே இருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்துட்டு, மன்னிக்கணும் நான் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுகிறேன், நிலையை பார்த்துட்டு அதே வேர்வையோட அப்படியே நீ கணவன் வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு சிரிப்பு இல்லை, ஒரு அன்பு இல்லை, ஒரு பாசம் இல்லை. அவன் என்னமோ சிறைசாலைக்கு செல்ற மாதிரி, சிறைசாலைக்குள்ளே வர மாதிரி, ஜெயிலுக்குள்ளே வர மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீல் ஆகுது கணவனுக்கு. எப்போ வருவீங்க, என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் போய் ஒரே ஒரு கொஸ்டின் தான், எப்போ வருவீங்க, எங்கே இருக்கீங்க. இந்த ரெண்டே ரெண்டு கொஸ்டின் நம்ம மாட்டிட்டு நம்ம படுற பாடு, நான் கிடையாது அல்ஹம்துலில்லாஹ், நம்ம படுற பாடு, அந்த ஆம்பளைங்க படுற பாடு எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? என்ன பிரச்சனைன்றது கணவன் மனைவிக்கு தெரியும், நல்லாவே தெரியும். மாற்றங்கள் அவங்களுக்குள்ளேயே தெரியும். போய் எந்த கவுன்சிலிங்கும் போக வேணாம். தொழுகையில் உட்காந்து இஷால உட்காந்து அழுது, ஃபஜர்ல தஹஜ்ஜத் அந்த அழுதாவே பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். அல்லாஹ் பார்த்துப்பான். திருமணம் அதாவது வந்து நீங்கள் வந்து எந்த நிலையிலும், எந்த வயதிலும், எந்த நிலையிலும் உங்கள் கணவன் உங்களோட இருக்கா விருப்பப்படுகிறார் என்றால் அந்த விருப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்யணும். அது எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, எந்த வயது இருந்தாலும் சரி, இல்லையா? ஆக சிறந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவியோட அந்த அந்த இது இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய, அது சரியாயிடுச்சுன்னா மற்ற பிரச்சனை எல்லாமே மற்ற ஃபேமிலியே ஒன்றாயிரும், ஃபேமிலியே சரியாயிரும், குடும்பமே நல்லாயிரும். குடும்ப அந்த கணவன் மனைவியோட வாழ்க்கையை அவங்க சரி செஞ்சிட்டாங்க, அவங்க சீர்படுத்திட்டாங்கன்னா மொத்த குடும்பமே ஒரு சாலியான குடும்பமாக மாறிடும். இங்கே பிரச்சனை ரெண்டாகும் போது தான் இது வந்து அம்மா அப்பாவை அஃபெக்ட் பண்ணுது, மாமியார் மாமனார் அஃபெக்ட் பண்ணுது, மச்சினிச்சி, அப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, நல்ல ஒரு அவர் நல்லா சந்தோஷமாக அன்பா பாசமாக நல்லா அப்படி இருப்பாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க பொண்ணை. அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இரு நபரோட சண்டை நடக்கும், ஒரு குடும்பத்தோட சண்டை நடக்கும். இவங்க காரணத்தால் பொண்ணை நம்பி கொடுத்தேன், பையனை நம்பி கொடுத்தேன், அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பேச்சில் வாக்கில் அப்படியே அந்த குடும்பமே பிரிஞ்சு போயிடும்.
சின்ன தியாகம் செய்யணும், விட்டு கொடுக்கணும். என்ன ஆனாலும் சரி, ஷைத்தானை ஒருபோதும் சந்தோஷப்பட விடக்கூடாது. உங்களுக்கு என்ன சண்டை வேணா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள என்ன சண்டையா இருக்கட்டும், நைட்டு முடிச்சிருங்க. முடிஞ்சா சீக்கிரமா முடிச்சிருங்க. சந்தோஷப்படுத்தக்கூடாது ஷைத்தானை, ஒருபோதும் சந்தோஷப்படுத்தக்கூடாது. அப்போ கணவன் வந்து வீட்டுக்குள்ள வரும்போது கணவனை ஏசுறது, திட்டுறது, என்ன லேட்டாக வரீங்க, என்ன கடைக்கு போகணும், என்ன உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லையா, இவ்வளோ லேட்டாக வருவீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி கணவனை போட்டு அப்படி டென்ஷன். அவன் மேனேஜர்கிட்ட கஷ்டப்பட்டு திட்டு வாங்கி, சூப்பர்வைசர் கிட்ட திட்டு வாங்கி, எவ்வளோ பிரச்சனைகளை அவன் பார்த்துட்டு ப்ராஜெக்ட் சரியாக முடிக்க முடியாமல் அதுக்கு அந்த கஷ்டம், ரோடு டிராஃபிக்கு, போகிற வரவங்க போலீஸு, எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சுட்டு அவன் வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வரான். எடுத்து காலடி வைக்கும் போது ஒரு சிரிப்பு இல்லை, ஒரு புன்னகை இல்லை, ஒரு சலாம் இல்லை. கதவு திறக்கிறது நேராக உள்ளே போயிடுது. வாங்க வாங்க உள்ளே உட்காருங்க, என்னங்க எப்படி இருக்குது, அது எதுவுமே கிடையாது. நேராக வீட்டில் உப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, அரிசி இல்லை, தேங்காய் இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, இதுதான் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகணும். பாசம் இல்லை, அன்பு இல்லை, அதெல்லாம் வந்து இல்லை, அதெல்லாம் இல்லை, அது முக்கியம் இல்லை. வீட்டில் பொருள் இல்லாதான் முக்கியம். இப்போ ஒரு மனைவி மட்டுமே என் மனைவி மேலே எந்த தவறும் இல்லைங்க, என் மேலே தவறுன்னு சொல்லக்கூடிய காலம்லாம் இப்போ இல்லை. ரெண்டு நபருக்குள்ளேயுமே பிரச்சனை இருக்குது. வீட்டில் வந்தால் அவருக்கு வந்து பொய்கள், பொய், நிறைய பொய் சொல்லக்கூடிய நிலைமை வந்து மாறிடுச்சு. கணவன் மனைவிக்குள்ள நிறைய பொய். அவர் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போவார், நான் ஆஃபீஸுக்கு போகிறேன், ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குது, பொய். விளையாட போவார், வீட்டில் கேட்டால் ஆஃபீஸ் போகிறேன், மீட்டிங் போகிறேன், பொய். எல்லாத்துக்கும் பொய். கேட்டால் மனைவி திட்டுவா, மனைவி தொல்லை தாங்க முடியாது. நம்ம இப்படி போனோம்னா ட்ரிப்புக்கு போகிறது, ஃப்ரெண்ட்ஸுங்க ட்ரிப்புக்கு போகிறது, அது ஏதாவது ட்ரிப்பு போகிறது, அது ஒரு பொய். ப்ராஜெக்ட் மீட்டிங் அங்கே இருக்குது, போயே ஆகணும்னு சொல்லி ஒரு பொய். அங்கே போய் சந்தோஷமாக இருக்கணும். 5 மணிக்கு ஆஃபீஸ் முடியுதுன்னா அவர் 5 மணிக்கு ஏன்டா ஆஃபீஸ் 5 மணிக்கு முடியுது, முதல்ல இருக்கிற எல்லா வேலையும் திரும்பி போட்டு ஒரு 7-8 மணிக்கு போகக்கூடிய நபரை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அப்போ வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நிலைமையை வந்து அவருக்கு வந்து திருமணம் ஆன அந்த குழந்தை பிறந்த அந்த விஷயத்துலேயே வந்து பாதி அவருக்கு வெறுத்து போயிடுச்சு. என்னத்தான் வீட்டுக்கு போய் என்னத்தான் பண்ண போகிறோம், அது இங்கேயே வேலை பார்த்துட்டு போயிடலாம்.